கட்டப்பட்ட எமது விலங்குகள் உடைத்து நாங்கள் பயணிக்கப்பட வேண்டுமாக இருந்தால் நாம் நேரிய பாதையில் பயணிக்கப்பட வேண்டும். விழுந்து போய் கிடக்கிற எமது தேசத்தினுடைய குரல்களை நாங்கள் நிமித்த வேண்டுமாக இருந்தால் நாங்கள் நேர்மையுள்ளவர்களாக இந்த பூமி பந்திலே பயணிக்க வேண்டும். எம்மை சுற்றி 1000 கற்கள் வீசப்படலாம், எம்மை சுற்றி பல நூறு அவதூறுகள் வீசப்படலாம். ஆனால் அத்தனையும் கடந்து எழுந்து பயணித்துக்க வேண்டிய காலத்தினுடைய கட்டாயத்தினுடைய அவசியத்தில் நாங்கள் சிக்கியிருக்கிறோம். நீண்டு உறங்குகின்ற எமது நீள விழிகளுக்குள் அகன்று உறங்குகின்ற அகல சூரியன் எம்மை கால் வந்து எழுப்புகின்ற பொழுது, ஓடி வரும் தென்றல் வந்து எங்கள் ஒத்தனமிட்டு எம்மை குளிர்வித்து அந்த காலையை கண் திறக்க வைக்கின்ற பொழுது நாங்கள் விடிந்து விட்டதாக எண்ணிக்கொள்கிறோம். தேடுதல் இல்லாத ஒரு உலகத்தில் தேடுவாரற்று கிடக்கின்ற எங்களது சமுதாயம் மீண்டும் தேடுவார் ஒருவனை தேடி பிடித்த பொழுது ஆனந்தத்தில் எங்கள் அகம் அப்படி மகிழ்ந்தது. காணாமல் போன எமது விடுதலையினுடைய கனவுகளை தாங்கி சுமக்கக்கூடியவன் என்ற வகையிலேயே அர்ச்சுனா ராமநாதனை எங்கள் மனம் ஏற்றுக்கொண்டது. என்றும் அப்படித்தான் நம்புகிறது. அவன் எங்களுக்கு ஏதாவது செய்துவிட மாட்டானா என்று எம் நெஞ்சம் ஏங்கி தவிக்கின்றது. ஆதரவாக உனக்கு குரல் கொடுத்த அதே உள்ளங்கள்தான் அவ்வப்போது சில விடயங்களையும் நீ இப்படி போய்விடுவாய் என ஏக்கத்திலே அதை விடுக்கின்றது. அதை தப்பாக எடுத்துவிட்டு எவரை தவறான கூட்டிலே நீ சித்தரிக்க முனையக்கூடாது என் நண்பா. நீ நல்ல ஒரு மனிதன், ஆளுமையுள்ள ஒரு பண்பன். ஆனால் உனது மொழிகள் தான் சிலது அவ்வப்போது உன்னை என்று அசிங்கப்படுத்தி கொண்டு இருக்கிறது என்பதை நீ ஏன் அடையாளம் கண்டுகொள்ள மறுக்கிறாய் என்பதுதான் இந்த சாமானியருடைய கேள்வியாக இருக்கிறது. அடக்குமுறைகளை உடைத்தறிந்து எழுந்து வந்த ஒரு எழுச்சி நீ, பற்றி எரிகின்ற பாரதி நீ, ஒத்தி அணைக்க முடியாத ஒரு ஓர்மத்தினுடைய விலாசம் நீ. அப்படி இருக்கின்ற பொழுது எதற்காக இப்பொழுது மட்டும் நீ தடம் மாறி விழுந்து விடுகின்றாய்? பாராளுமன்றத்திலே உன்னை ஏற வைக்க வேண்டும் என்றுதானே இந்த பகலிரவாக எங்கள் இனம் துடித்தது. அத்தனையும் கடந்துதானே அர்ப்பணிப்புடன் உன்னை அந்த அரியணையிலே ஏற்றி வைத்தது. ஏற்றிவிட்டோம் என்ற நினைப்பில் தானே எங்களது மனங்கள் இன்று வரை குளிர்ந்து கொண்டு இருக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது எதற்காக அவ்வப்போது இப்படி அப்படி ஒரு சில வார்த்தைகளை விட்டு விடுகிறாய்? அதுதானே உனக்கு இன்று தீங்காக மாறி விடுகிறது என்றுதானே திண்ணையில் இருந்த பல வாய்கள் இப்படி உனக்காக ஊளையிடுகின்றன, உரத்து குரலிடுகின்றன. உன்னை காப்பாற்ற வேண்டும் என்பதற்குத்தானே அவர்கள் இப்படி கத்திக்கொண்டு இருக்கிறார்கள். தயவு செய்து இன்றேனும் அதனை எடுத்துக்கொள் நண்பா. வரலாறுகள் ஒருவரை வழிகாட்டும். அந்த வழிகாட்டுதல் ஊடாக நாங்கள் செம்மையான வழியை சமப்படுத்தி நாங்கள் செல்ல வேண்டும். அது தவறுகின்ற பட்சத்தில் தாங்கண்ணா வழிகளுடனும் தளராத உள சோர்வுடனும் நாங்கள் அந்த இடத்திலிருந்து காணாமல் போய்விடுவோம்.
ஆக்க முடிந்த ஒரு சமூகத்தினால் அழிக்கவும் முடியும் என்பதை அவர்கள் அகோரம் கொண்டு எழுவதற்கு முன்பாக, இல்லை இல்லை கோரம் கொண்டு எம்மை கொளுத்தி விடுவதற்கு முன்பாக நாங்கள் விழித்து கொள்ள வேண்டும் நண்பா. தேவையற்று உதடுகளிலே வீழ்கின்ற விடயங்களை தவிர்த்துவிட்டு தேவையானவற்றை மட்டும் எடுத்து விளம்பினால் போதுமானது. உன் எதிர்காலம் பிரகாசமானதாக ஒளிரும் என்பதுதான் எமது வாதம். அன்பாக பேசுகின்ற பொழுது அணைக்கின்ற இந்த உதடுகள் நீங்கள் விடுகின்ற தவறுகளை அவ்வப்போது சுட்டி காட்டுகின்ற பொழுது ஏற்க மறுத்து எட்டி உதைப்பது எப்படி நியாயம் என்றுதானே இந்த நீதிமன்றங்களுடைய நீதவாய்கள் கேட்கின்றன. அழுதழுது நீ வீதியிலே நின்ற பொழுது ஆர்ப்பரித்து எழுந்த எங்கள் இனம் உன்னை அப்படித்தானே கட்டி அணைத்து தழுவி உன் நெஞ்சத்திலே முத்தமிட்டு உன்னை தோளிலே சுமந்து நடந்தது. என்று மட்டும் ஏன் இப்படி நடக்கிறாய் என்றுதானே இதயம் நொந்து கேள்வி கேட்கிறது. அது உன்னை காப்பதற்கு மட்டுமே அன்றி உன்னை காரி உமிழ்வதற்கு அல்ல என்பதை தோழா புரிந்து கொள்ள பழகு. நாளைய ஒரு நாளில் நம்பிக்கை உள்ள நாற்றாக நீ முளைக்க வேண்டும். எங்களது இனம் மீளவும் உன்னை தோளில் தூக்கி சுமக்க வேண்டும். எண்ணப்படுகின்ற இந்த நாட்களுக்குள் நீ எண்ணியவற்றை எய்துவிட வேண்டும். இல்லையென்றால் நாட்காட்டி கிழிக்கப்படுவது போல நீயும் கிழித்தெறியப்பட்டு விடுவாய். புதிதாக ஒன்று இங்கு முளைத்துவிடும். அரசியல் என்பது அப்படித்தான் இருக்கும். அதற்குள்ளாக நாங்கள் விழித்து கொண்டால் மட்டும்தான் எங்களுக்கான விடுதலை பிறக்கும். வரலாறு தந்த வழிகாட்டிகளுடைய வரலாற்று துன்பியல் நிகழ்வுகளும் சோகமான அந்த பதிவுகளுக்கும் நீ சிக்கிவிடக் கூடாது நண்பா. இலையுதிர் கால மரங்களின் நிரப்பல்ல என்பதை இன்று நீ உணர்ந்து கொள்ள பழகு. இது துளிர்விடும் காலம் என்பதை நீ தூரிகை நீட்டி வரைந்துவிட பழகு. நாளை ஒரு சமுதாயம் நல்ல ஒரு சமுதாயமாக வாழட்டும். அடக்கப்பட்ட எமது இனத்தினுடைய விடுதலைக்காக ஓங்கி குரல் கொடுத்தவன் என்ற வரலாறு உன்னாலே எழுதப்படட்டும். நாளை நீ மடிந்து போனாலும் மறைந்து போனாலும் உனது பெயர் இந்த உலகிலே ஓங்கி ஒலிக்கட்டும். அதற்காக வெனினும் அன்புள்ள வார்த்தைகளை இன்று முதல் எடுத்து வீசிவிடு. நேர்மை உள்ளவன் என்கின்ற நேயத்தை நீ நீட்டிவிட்டால் போதுமானது. உன்னை பின்தொடர என்று லட்சங்கள் மக்கள் உன்னால் வருவார்கள். தென்னிலங்கையிலே இப்படி செய்கின்றீர்களே, ஏன் எங்களது மண்ணில் மட்டும் இதனை செய்ய மறுக்கிறீர்கள் என்ற கேள்வியை எழுப்பு. கடந்த 15 வருடங்களாக தென்னிலங்கையிலே சிங்கள பகுதியிலே இந்த இந்த விடயங்கள் நிலைநாட்டப்பட்டதே, ஏன் எங்களது பகுதிகளில் இதை உங்களால் செய்து கொள்ள முடியவில்லை என்ற கேள்வியை எழுப்பு. ஒருங்கிணைந்த நாட்டுக்குள் வாழ்வோம் என்கிறீர்கள், ஆமாம் நாங்கள் வாழ்ந்து விடுகிறோம். ஆனால் ஒன்றுபட்ட சட்டம் என்று சொல்கிறீர்களே, ஆமாம் அதற்குள்ளாக நாங்கள் இணைந்து விடுகிறோம். ஆனால் ஒன்றுபட்ட நாடு, ஒன்றுபட்ட தேசம், ஒன்றுபட்ட சட்டம் என சொல்கிற நீங்கள் எங்களது பகுதியிலே மட்டும் ஏன் எமது தமிழர்களுக்கு இதனை செய்து தர மறுக்கிறீர்கள் என்ற கேள்வியை எழுப்பிவிடு. அத்துடன் நீ அகில பரப்பெங்கும் வந்து விடுவாய். அந்த மக்களது நெஞ்சிலே நீ நீள உறக்கம் கொண்டு விடுவாய் நண்பா. இதை மட்டும் இன்று முதல் செய்துவிடு. அதுதான் உன்னிடம் நாங்கள் வேண்டி கேட்டுக்கொள்வது. ஆகவே நீ எமக்கானவன், நாங்கள் உமக்கானவன் என்கின்ற அந்த விடயத்தினை மட்டும் உனது நெஞ்சுக்குள்ளே ஊன்றிக்கொள்ள பழகு. தடையுடைத்து படைநகர்த்த வந்தவன் பரம்பரையிலே வந்தவனடா நீ. எங்களது நெஞ்சங்களில் ஏறி நிற்கின்ற வீர காவியம் நீ. நாளை விழுந்து விடக்கூடாது என்பதற்காகத்தான் இந்த விடிகாலையிலே உனக்காக நாங்கள் ஓங்கி குரல் கொடுத்து கொண்டு இருக்கிறோம். அல்லும் பகலும் எங்களது அர்ஜுனா என்ன செய்து விடுவான் என்றுதானே இந்த உள்ளங்கள் ஏங்கி துடித்துக் கொண்டிருக்கின்றன. அதற்காக இந்த கொஞ்சம் உன்னை மாற்றிக்கொண்டு நேயத்தினுடைய வழிகளிலே நேர்மையுடன் நின்று செல்ல பழகிவிடு. நீ வாழ்வாய், வாழ்வெங்கும் வாழ்வாய் நண்பா. நண்பனாகவே நான் உன்னை கூறிக்கொள்கிறேன். ஏன்னா நட்பு அப்படித்தான் இருக்க வேண்டும். ஆதலால் பண்புக்கும் பண்பியலுக்கும் இணைவாக நீ பயணித்து விடு. அது உன்னை வாழ வைக்கும். இந்த பயணம் வெற்றியை உனக்காக தேடித்தரும். அதற்காகவே உனது நெஞ்சத்தில் கைவைத்து நேர்மையுடன் இன்றிலிருந்து நடக்க பழகி. நீ நேர்மையுள்ளவன் தான். ஆமாம், நேர்மையுள்ளவன் தான். ஆனால் அவ்வப்போது சில தளம்புகள் மட்டும் வந்துவிடுகிறது. அதனை தவிர்த்து விட்டு ஆளுமைகளை மாற்றி கொஞ்சம் யோசித்து அங்கே விதைத்து விடு. நீ அங்கே வாழ்ந்து விடுவாய். 1000 பேர் புதிதாக மலர்ந்து விடட்டும், அது பற்றி கவலை இல்லை. ஆனால் நீ என்ன செய்தாய் என்பதும் இந்த சமூகத்துக்காக என்ன செய்ய துடித்தாய் என்பதையும் இந்த வரலாறு எழுத வேண்டும் என்பதுதான் இந்த வன்னிமைந்தனுடைய ஆசையாக இருக்கிறது. ஆகவே எழுதிவிட்டு கடந்து சென்று விடு. நாளை நீ வாழ்வாய். எங்கள் உலகம் உன்னை ஆதரிக்கும். ஆகவே நீ வாழ்வதற்காக பிறந்தவன். வாழ்த்துகிறோம். நீ வாழ்ந்துவிடு. அதற்காக உன்னை கொஞ்சம் மாற்றிவிடு. மீண்டும் சந்திப்போம் உறவுகளை. அன்புடன் நன்றி வணக்கம் கூறி விடைபெற்றுக் கொள்வது உங்கள் நண்பன் வன்னிமைந்தன்.